நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் கோரிக்கையை வலியுறுத்தி மாலை நேர தர்ணா போராட்டம் நடந்தது. தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க தலைவர் ஸ்ரீதர் தலைமை வகித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்து, ஒப்பந்த தினக்கூலி அவுட் சோர்சிங் முறையை கைவிடுக, அரசு துறைகளில் உள்ள காலி பணியிடங்களில் நிரந்தர ஊழியர்களை பணியமர்த்து, பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு விற்காதே, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த புதிய கல்விக் கொள்கையை கைவிடுக என வலியுறுத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினர் மாவட்ட செயலாளர் முருகேசன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
குறைந்தபட்ச ஊதியமாக குறைந்தபட்ச ஊதியமாக இருபத்தி ஆறாயிரம் வழங்கிடுக. ஊதியமாக குறைந்தபட்ச ஊதியமாக இருபத்தி ஆறாயிரம் வழங்கிடுக. இருபத்தி ஆறாயிரம் வழங்கிடுக. கைவிடுக, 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 கைவிடுக. பொதுத்துறை நிலை தனியாருக்கு தாரை வார்க்கும்
பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்க்கும் முயற்சியினை கைவிடுக.
முயற்சியினை கைவிடுக. முயற்சியினை கைவிடுக.
முயற்சியினை கைவிடுக.
நிரப்பிடுக, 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 ஒன்றிய அரசு
நிரப்பிடுக, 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 நிரப்பிடுக. மத்திய அரசு, ஒன்றிய அரசு.
உயர்த்திடுக, உயர்த்திடுக,
உயர்த்திடுக, உயர்த்திடுக.
வருமான வரி உச்ச வரம்பை
வருமான வரி உச்ச வரம்பை வருமான வரி உச்ச வரம்பை மத்திய மாநில அரசுகளில் மத்திய மாநில அரசுகளில்
வருமான வரி உச்ச வரம்பை உயர்த்திடுக. அரசுகளில் மத்திய மாநில அரசுகளில் அவுட் சோர்ஸ் பணி அமர்வை
அவுட் சோர்சிங் பணி.